அப்படி என்றால் வங்கதேசம் டி டுவெண்டி உலக கோப்பையிலிருந்து வெளியே தானா? பாகிஸ்தானும் இந்த தொடரை புறக்கணிக்குமா? ஏன்னா பாகிஸ்தான் தான் வங்கதேசத்துக்கு இவ்வளவு காலமா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் வங்கதேச கிரிக்கெட் வாரியத்துக்காக ஐசிசிக்கும் மத்த எல்லா உறுப்பினர்களுக்கும் மெயில் போட்டு நாங்க வங்கதேசத்துக்கு ஆதரவா இருக்கோம், அவங்களோட கோரிக்கைகளை ஏத்துக்கலன்னா நாங்களும் ஒரு கடுமையான முடிவை எடுப்போம்னு மிரட்டல் விடுத்திருந்தாங்க. இப்போ என்னாச்சு? பாகிஸ்தான் சொன்னதை செஞ்சு காட்டுற அளவுக்கு அவங்க கிட்ட தைரியம் இருக்கா? பாகிஸ்தானும் இந்த டி டுவெண்டி உலக கோப்பையை புறக்கணிச்சிட்டு வெளியே போகுமா? வங்கதேசம் மாதிரி பாகிஸ்தானும் ஹிந்துஸ்தானுக்கு வந்து விளையாட மாட்டோம்னு சொல்லுமா? வங்கதேசம் தான் வெளியே போயிட்டாங்க, இப்போ பாகிஸ்தானும் வெளியேறுமா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் என்ன தெரியுமா? கண்டிப்பா இல்ல. பாகிஸ்தான் கண்டிப்பா விளையாடுவாங்க. அவங்க ரொம்ப தந்திரமானவங்க. அவங்களுக்கு பத்து முகங்கள் இருக்கு. யானைக்கு காட்டுறதுக்கு ஒரு தந்தம், சாப்பிடுறதுக்கு ஒரு பல் இருக்குமே, அதே மாதிரிதான் பாகிஸ்தானும். அவங்க கிட்ட நிறைய முகமூடிகள் இருக்கு. இந்த முழு விவகாரத்திலையும் அவங்களுக்கு அரசியல் லாபம் மட்டும்தான் வேணும். அதை அவங்க நல்லாவே செஞ்சுட்டாங்க. நாங்க வங்கதேசத்துக்கு கூட நிக்கிறோம்னு வெளியே காட்டிக்கிட்டாங்க. ஆனா அதே சமயம் நிஜமா ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது கூட நிக்க முடியாதுங்கிறதும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஐசிசியை எதிர்த்து பேசுற தைரியம் எல்லாம் பாகிஸ்தானுக்கு கிடையாது. ஏன்னா உலக கோப்பையிலிருந்து விலகுனா பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்துக்கு கோடிக்கணக்கான ரூபாய் நஷ்டம் ஏற்படும். ஏற்கனவே பாகிஸ்தானோட பொருளாதார நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. அந்த நாட்டு அரசாங்கமே ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் உலக வங்கி கிட்ட கையேந்தி நிக்கிற நிலைமையில தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலைமையில இவங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு மட்டும் ஒரு குளிர் காயறதுக்கு நெருப்பு வேணும். அதை வங்கதேசத்தை வச்சு பண்ணிட்டாங்க. ஆனா இவங்களோட தகுதி இவ்வளவுதான். இதுக்கு மேல இவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. எங்க நண்பனோட பேச்சை நீங்க கேட்கல, அதனால நாங்களும் விளையாட வரமாட்டோம்னு ஐசிசி கிட்ட சொல்ற அளவுக்கு இவங்க கிட்ட துணிச்சல் இல்ல. சுருக்கமா சொல்ல போனா இது வரைக்கும் பாகிஸ்தான் போட்ட அந்த மெயில் எல்லாம் வெறும் நாடகம் தான். உண்மை என்னன்னா பாகிஸ்தான் தன் மேட்சுகளை கண்டிப்பா விளையாடுவாங்க. இலங்கையில அவங்களோட போட்டிகள் இருக்கு, அங்க போய் விளையாடுவாங்க. பாகிஸ்தான் இந்த டி டுவெண்டி உலக கோப்பையை புறக்கணிக்காது. இப்போ வங்கதேசத்துக்கு பதிலா ஸ்காட்லாந்து டீம் உள்ள வந்து விளையாட போறாங்க. அந்த குரூப்ல வங்கதேசம் எங்கெல்லாம் விளையாட வேண்டிய அட்டவணை இருந்ததோ அந்த இடத்துல ஸ்காட்லாந்து விளையாடுவாங்க. ஆனா பாகிஸ்தான் எத்தனை மெயில் போட்டாலும் எவ்வளவுதான் ஆதரவு கொடுத்தாலும் அவங்க கண்டிப்பா விளையாடுவாங்க, புறக்கணிக்க மாட்டாங்க. இந்த அறிக்கையை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.